அது என்ன, எல்லாரும் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் மாதிரி நான் இருப்பேன் என்ற வார்த்தை தற்போது ஒரு நகைச்சுவையான மெசேஜ் உள்ள டைலாக் மாதிரி தோன்றினாலும், இதற்குப் பின்னாலே ஒரு ஆழமான வரலாற்று உண்மை ஒளிந்து கிடக்கிறது. இந்தக் கருத்து முதலில் உருவானது ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில். அவர்கள் உடல் உழைப்பு செய்யாமல், மேலதிகாரி பாணியில் சுத்தமாக மேல் உடை அணிந்து கட்டளைகள் கொடுத்து மற்றவர்களைக் கட்டுப்படுத்தும் சூழ்நிலையில் இருந்தார்கள். அந்த நிலையை தமிழ் மக்கள் கிண்டலாகப் பார்த்து, ஒருவரும் வேலை செய்யாமல் தூக்கமாக உட்கார்ந்திருந்தால் வெள்ளைக்காரன் மாதிரி என அழைத்தனர். இது நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஒரு சமூக விமர்சனமாகவே இருந்தது. காலப்போக்கில் இது நகைச்சுவையாக மாறினாலும், உண்மையில் இது வேலை செய்ய மறுக்கும் ஒருவர் மீதான மக்களின் உணர்ச்சியும், சமூகத்தில் நிலவும் அதிகாரம் உழைப்பு இடைவெளியையும் வெளிப்படுத்தும் கருத்தாகவே இருக்கிறது. மேலும், இந்த சொல்லின் பின்னணி குடியரசு இந்தியாவின் வரலாற்றிலும் சமூக அடுக்குகளிலும் நம்மை சிந்திக்க வைக்கும் தன்மை கொண்டது. இது வேலைக்கு நேரில் செல்லும் ஒவ்வொரு சாதாரண மனிதனின் மனநிலையை பிரதிபலிக்கிறது. அவர் உழைக்க மற்றொருவர் தூக்கமாக இருந்தால் அது கோபத்தையும் ஏமாற்றத்தையும் உருவாக்கும். இதன் மூலமாக நீ வெள்ளைக்காரன் மாதிரி இருக்கே என்பது குறை கூறும் வழி ஆகிறது. மேலும், இது போன்ற சொற்கள் நம் வழக்குப் பேசும் மொழிக்குள் நுழைந்து ஒரு சினிமா வசனம் போல வாழ்வின் சித்திரங்களை விவரிக்கத் தொடங்கியுள்ளன. இது சமூக நிலைப்பாடுகள், வரலாற்றுத் தாக்கங்கள் மற்றும் பண்பாட்டு அனுபவங்கள் ஒன்றிணைந்த ஒரு சொல் யூசேஜ் ஆக வளர்ந்துள்ளது. எனவே இந்த வார்த்தையில் நம்மால் காணப்படுவது வெறும் காமெடி அல்ல, ஒரு வரலாற்று உணர்வும் சமூக உணர்வும் கலந்த கருத்தாக்கம் ஆகும்.